ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம தமிழ் பாட புத்தகத்தில் ஒரு ஜாலியான ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். அது என்ன தெரியுமா? எழுத்தோவியம். குட்டீஸ், இந்த எழுத்தோவியத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய எழுத்துக்களை கண்டுபிடிச்சி வார்த்தைகளை உருவாக்கலாமா? வாங்க, நாம ஜாலியாக கண்டுபிடிக்கலாம். குட்டீஸ், இங்க பாருங்க, இது என்ன எழுத்து கண்டுபிடிச்சிட்டிங்களா? க இன் கண், ச இங்கு சங்கு, ச ர இம் சரம், ப இன் ஜு பஞ்சு, ப ட இம் படம், ப ந இம் பணம், த இம் பி தம்பி. நீங்களும் கூடவே சொல்லிக்கிட்டே எழுதுங்க குட்டீஸ்.
அடுத்தது பாருங்க குட்டீஸ்.
ந க இம் நகம், ப இல் லி பள்ளி.
அடுத்தது பாருங்க குட்டீஸ்.
ம நி மணி, பா இ பாய், ம ர இம் மரம், ப இல் பல், வ இன் டு வண்டு, ப ழ இம் பழம், தா இல் தாள், மு ர இம் முரம், மா இன் மான். குட்டீஸ், இங்கே எல்லாரும் உங்கள் புத்தகத்தில் எழுதிட்டீங்களா? ஓகே, பாய் குட்டீஸ். நாம அடுத்த வீடியோவில் மற்ற பாடங்களை பார்க்கலாம்.